அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசன் துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி முப்பத்தி ஆறாவது நாள். இது அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸ் என்னென்னா, உங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரூம் புதுசாக கட்டுறவங்க சரி பழசு பெட்ரூம் ஒன்று போடுவாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் போடுவோம், ஒரு பொருட்கள் வைக்கிறதுக்காக. அந்த லேப்டாப் போடும் பொழுது சில பேர் வந்து அந்த லேப்டாப் வந்து ஒட்டி வச்சுருவாங்க. அதாவது கிழக்கு சோத்துலேயோ அல்லது வடக்கு சோத்துலேயோ ஒட்டி வச்சுருவாங்க. அப்படி ஒட்டி வைக்காமல் சில பேர் லேப்டாப் வேணும்னு சொல்லி அதை மட்டும் கட் பண்ணி விட்ருவாங்க ரெண்டு பக்கமும். அப்படியும் பண்ணுவாங்க. ஆனால் அதையோட சிறப்பான ஒரு மாற்றம் என்னென்னா, நீங்கள் வந்து பெ பெட்ரூமுக்கு வந்து லேப்டே போடாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் இருக்குதுன்னு வச்சுங்க, எக்ஸாம்பிள் கட்ட போகிறீங்கன்னு வச்சுங்க. அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற வீட்டுக்கு லேப்ட் போடாமல் போடாமல் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அங்கே தூங்கி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதே ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் போட்டு பாருங்கள், அங்கே எப்படி தூக்கம் வருதுன்னு பாருங்கள். இது வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு தென்மேற்கு பெட்ரூமில் லேப்ட் போடாமல் இருப்பது நல்லது. அப்படியே போட்டிருந்தாலும் நீங்கள் போட்டிருக்கீங்க, ஆல்ரெடி போட்டிருக்கீங்க அப்படின்னா அது ஒட்டாமல் இருந்தால் நல்லது. ஒட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.